ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி போணுச்சுன்னு பார்க்கலாமா? சண்டே அதுவுமா ரொம்ப பிஸியாக போணுச்சுங்க. ஏன்னா வீட்டில் வந்து ஆல்ரெடி அம்மா வீட்டில் வந்து கணபதி ஹோமம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து அன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் வந்து அன்றைக்கே வந்து ட்ரெஸ் எடுத்துட்டோம். அம்மாவுக்கு அப்பாவுக்கெல்லாம் இன்னும் எடுக்க வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து கிளம்பிட்டோம். JKR சில்க்ஸ்ன்ட்டு சிதம்பரத்தில் தான். சரி அம்மாவுக்கு போய் சாரீ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து போனோம். இந்த சாரீ தான் ஆக்சுவலாக எடுத்தோம். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. காட்டன் சாரீ, பியூர் காட்டன், சுருங்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாரீ வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து பசங்களுக்கும் வந்து இங்கேயே ட்ரெஸ் பார்க்கலாம், கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு தம்பிக்கு தான் வந்து பார்த்தோம். கல்யாண பர்ச்சேஸ் ஆவணி மாதம்ல கல்யாண பர்ச்சேஸ்ன்ட்டு எல்லாமே போயிடுச்சு, அதனால் கலெக்ஷன் பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட இருக்கிறதுலே வந்து ஒன்று பிடிச்சிருந்துச்சா எங்களுக்கு ஷேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஷேட்டும் அதுக்கு வந்து ஜீன் பேண்ட்டும் வந்து தம்பிக்கு எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு பார்த்தோம், பெருசாக எதுவும் பிடிக்கல. சரி நம்ம வேறு கடைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதோட அப்பாவுக்கும் வீட்டுக்காரங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்துடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா பிறந்த பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அம்மா வந்து உனக்கு புடவை எடுத்துட்டேன், நீ வந்து தம்பிக்கு பசங்களுக்கெல்லாம் எடுத்துரு அப்படின்னு சொன்னாங்களா. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்க்கறதுக்காக தான் போனோம். அவங்க ஃபார்மல் ஷர்ட் வித் பேண்ட் எடுத்துட்டாங்க. அப்பாவுக்கு வந்து ஷர்ட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அப்படியே வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கலான்னு சொல்லிட்டு நம்ம வழக்கம் போல் வர கடைக்கு தான் மாங்கல்யம் சில்க்ஸுக்கு வந்து வந்தாச்சு. இந்த ட்ரெஸ் தான் எடுக்கலான்னு பார்த்தோம். நல்லா புது மாடலாக இருந்துச்சு. சரி பாப்பா இது வரையும் இந்த மாடல் வந்து போட்டது இல்லையா, சரி இது மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து உள்ளே ஷார்ட் டாப்பாக வரும், மேலே வந்து கோட்டு, கீழே பலோசா பேண்ட்டு மாதிரி வரும். இது பலோசா பேண்ட்டு தான் நினைக்கிறேன். இது பேர் என்னன்ட்டு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் இதோட லுக்கு. லைட்டாக லூஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி பிடிச்சிக்கலாம், கலெக்ஷன் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிட்டு இன்றைக்கி ரொம்பவுமே பிஸியாக போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். வேறு எது மாதிரிலாம் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். Thank you, bye friends, thanks for வாட்சிங்.